நேற்று vettaiyan படத்தினுடைய அந்த ஆடியோ லான்ச் நடந்தது. எனக்கே பெரிய ஆச்சரியமாக இருந்தது. எப்படி தாசே ஞானவேல் வந்து இவர் செலக்ட் பண்ணார் அப்படின்னு. rajinikanth ஏன் செலக்ட் பண்ணக்கூடாதுங்களா அப்படின்னு. இல்லை இல்லை, ஏன்னா கூட்டத்தில் ஒருவன், ஜெய்பீம், இந்த ரெண்டு படங்களும் என்னென்னு சொல்லியிருக்கோம். சமூக அரசியல், சமூக கருத்து, அப்புறமா வந்து உள்ள ஜாதிய சில விஷயங்கள்லாம் ஜெய்பீமில் வந்து பெரிய பிரச்சனைகள்லாம் உண்டாக்குனது. rajini அந்த மாதிரி விரும்பக்கூடிய ஒரு நபராக ஏன் இவரை செலக்ட் பண்ணியிருக்காரு அப்படின்ற 1000 கேள்வி இருந்தது. இதே இதுதான் rajini ரசிகர்களுக்கு இருந்தது. அதுக்கு காரணம் என்னென்னா, நீங்கள் vettaiyan Manasilaayo சாங் வந்த பிறகும் கூட அவங்களுடைய கவனம் கூலி மேலே தான் இருந்தது. அதுக்கு காரணம் லோகேஷ் கனகராஜ். லோகேஷ் கனகராஜ் இதன் பிறகு வெற்றி கொடுத்திருந்தாலும் லியோவுக்கு பிறகு ஒரு கடுமையான விமர்சனத்தை சந்திச்சுட்டு இந்த படத்துக்குள்ளே வந்திருக்காருன்னா இந்த படம் கண்டிப்பாக ஒரு சூப்பர் டூப்பர் கமர்ஷியல் படமாக 1000 கோடிக்குள்ளே இணையக்கூடிய ஒரு படமாக இருக்கும்னு ஒரு விஷயம். அதனால் vettaiyan மேலே ஒரு பெரிய கவனம் இல்லை. அதனால தான் அந்த vettaiyan படத்திற்கு இந்த மாதிரியான ஒரு ஆடியோ லான்ச் கண்டிப்பாக தேவை அப்படின்னு லைக்கா நிறுவனம் விரும்பியதாக ஒரு தகவல். காரணம் என்னென்னா, ஜெயிலருக்கு அந்த மாதிரியான ஒரு பிரச்சனை இருந்துக்கிட்டே இருந்தது. ஜெயிலருக்கு என்ன இருந்தது, நெல்சன் இயக்கம் வந்துட்டார் அப்படின்னு பீஸ்ட் படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி கமிட் ஆகிட்டார். கமிட் ஆனால் அந்த கதையெல்லாம் உங்களுக்கு தெரியும் வந்து. ஆனால் கடைசி வரைக்கும் மாற்றலை. ஆனால் ஜெயிலருக்கு ஒரு காக்கா கழுகு கதை இந்த ஆடியோ லான்ச்சில் சொன்ன பிறகு ஜெயிலர் ஒரு பெரிய படமாக மாறிச்சு. வந்து காவாலா சாங் எங்கேயோ கொண்டு போய் நிறுத்துச்சு. ஓகே, vettaiyan எப்படி ஞானவேலை வந்து இவர் ஓகே பண்ணார் அப்படின்ற பொழுது ஞானவேல் நேற்று பேசின ஸ்பீச் தான் நமக்கு தெரிஞ்சுது. அதுக்கு முக்கிய காரணமாக இருந்தது சௌந்தர்யா rajinikanth தான். ஓகே, ஒரு நாள் படம் அவங்க ஒரு டெக்ஸ்ட் மெசேஜ் ஒன்று போட்டாங்க. போட்டுட்டு படம் சூப்பராக இருந்தது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நான் எப்போது சாரை மீட் பண்ணுறது, தலைவரை மீட் பண்ணுறது அப்படின்னா அவருக்கு ஒரு கதை ரெடி பண்ணுங்கள், அப்பாவும் பிடிச்சிருக்குன்னு சொன்னார் அப்படின்னு. ஓகே அப்படின்ட்டு என் பாணியில் ஒரு கதை, கமர்ஷியலாக rajini சாருக்காக ஒரு கதை, இப்படி ரெண்டு விதமாக எடுத்து போய் நான் சொன்னேன். நான் அந்த முதல்ல சொன்ன கதையே ஓகே பண்ணிட்டாரு. அப்போ சொன்ன ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, இதில் எந்த சமூக நீதி, சமூக கருத்து, ஜாதி அரசியல் எதுவும் கொண்டு வராதிங்க தம்பி, இது எனக்கான படமாக இருக்கணும். ஒரு 190 ரூபாய், 120 ரூபாய், 100 ரூபாய் கொடுத்து டிக்கெட் வாங்கி பார்க்குற அந்த ரசிகன் வெளியே வந்து rajini படம் சூப்பர்யான்னு சொல்லிட்டு போனோம். அதை தாண்டி அதை வாங்கி ரிலீஸ் பண்ணுற தேட்டருக்காரங்க, டிஸ்ட்ரிபியூட்டர்கள் வந்து ஒரு நஷ்டம் சம்பாதிக்கக்கூடாது. இதுதான் ரஜினியோடைய ஆரம்பத்தில் இருந்து. காரணம் என்னன்னா, அவர் எத்தனை படங்கள் வெற்றி படங்கள் கொடுத்திருந்தாலும் சில தோல்வி படங்களால் எவ்வளோ பெரிய நஷ்டத்தை வந்து விநியோகஸ்தர்கள், தேட்டருக்காரங்கள்லாம் சந்திச்சிருக்காங்க. rajini ரசிகர்களும் ஏமாற்றம் அடைஞ்சிருக்காங்க. அப்போல்லாம் என்ன, உங்களுக்கு வந்து ஒரு 30 ரூபா 40 ரூபா டிக்கெட் இருக்கும். அது ஒரு பெரிய காசு. நீங்கள் வள்ளி படத்துக்கெல்லாம் வந்து rajini படம் முழுக்க இருக்கிறாருன்னு நினச்சிக்கிட்டு படம் பார்த்துட்டு வெளியே வந்து அவர் இல்லை, அவர் கேமி. அப்போ இப்போ மாதிரி சோஷியல் மீடியாலாம் இல்லை இல்லைங்களா. அப்போ என்ன பண்ணாங்க, தேட்டருக்காரங்களாம் பெரிய பெரிய போஸ்டர் அடிச்செல்லாம் ஒட்டிட்டாங்க வந்து.
சேரெல்லாம் உடச்சி போட்டு வெளியே வந்துட்டாங்க வந்து. அது மாதிரி நிறைய சம்பவங்களுக்கு ஏன் லால் சலாம்கள் கூட அவங்களுக்கு ஒரு பெரிய திருப்தி இல்லை. அதனால தான் அவர் சொன்னது வந்து எனக்கான கதையாக இருக்கணும் அப்படின்னு. அந்த எனக்கான கதை அப்படின்ற இடத்தில் தான் ஞானவேல் என்ன சொல்கிறாரு, எனக்கு rajini வந்து ஒரு கோல்டன் விசா, அந்த கோல்டன் விசாவை வச்சு தான் நான் அமிதாப், பகத் பாசில், ராணா இப்படி இவ்வளோ பெரிய வந்து நான் கொண்டு வர முடிஞ்சது. இன்னொரு கோல்டன் விசா லைக்கா அப்படின்னு. உண்மைதான் அது. ஏன்னா நீங்கள் சாதாரண படத்துக்கு நீங்கள் அமிதாப் பச்சனையோ பகத் பாசிலையோ ராணாவையோ இவங்களாம் கூப்பிட முடியுமா? அமிதாப் பச்சன், குறிப்பாக அமிதாப் பச்சன் சொல்லும் பொழுது தான் வந்து rajini சொன்ன அந்த விஷயம், ஒரு 40 வருட நட்பு, இந்த படத்துக்கு எனக்கு அமிதாப் தேவை சார் அப்படின்னு சொல்லும்போது என்கிட்ட ஏன் சொல்கிறீங்க, நீங்கள் ப்ரொடக்ஷன் கிட்ட போய் சொல்லுங்கள், எனக்குன்னா என்ன வேணாலும் செய்வார் சுபாஷ்கரன் அப்படின்னு அவர் சொன்னதுனால உள்ளே வந்துட்டார். அந்த நட்புன்ற ஒரு விஷயத்தை தாண்டி அமிதாப்னுடைய பின்னணியை வந்து ஒரு விஷயமா சொன்னார் பாருங்கள். அது இன்றைய இளைஞர்களுக்கு ஒரு இன்ஸ்பயரான ஒரு ஸ்டோரின்னு கூட நான் சொல்லுவேன். ஏன்னா அமிதாப் பச்சன் வந்து ஒரு பெரிய ஃபேமிலியை சேர்ந்தவர். அவங்க அப்பா ஒரு பிஸ்னஸ்மேன், அவங்க அம்மா வந்து மறைந்த பாரத பிரதமர், முன்னாள் பாரத பிரதமர் இந்திரா காந்தி அவர்களுடைய தோழி. அவங்க பையன் சினிமாவுக்கு போகிறானோடனே ஒரு ராஜ உபச்சாரமாக வச்சு நீங்கள் வந்து ஒரு கையில் வந்து ஒரு 1 லட்ச ரூபா கொடுத்துலாம் அனுப்பல, வந்து ஒரு 200 ரூபா 300 ரூபா கொடுத்து இதோட போ, எங்கள் பேரை எங்கேயும் பயன்படுத்தாத, நீ ஏன் வாய்ப்பை தேடிக்கன்னு. ஒரு 80 காலகட்டங்களில் தம்பிக்கு அந்த ஊர்னு ஒரு படம் வந்து rajini நடித்த படம். மேபி அமிதாபுடைய வாழ்க்கையை தான் இன்ஸ்பயர் ஆகி அந்த கதையாக சொல்லியிருப்பாருன்னு நினைக்கிறேன். PS ராகவனுடைய மகன் வந்து பெரிய பணக்காரர், பயங்கரமாக குடிச்சிட்டு ஊதாரித்தனமாக அடி அமக்கலம் எங்கே போனாலும் சண்டை போட்டு வர்றாரு, பணத்தோட அருமை தெரியாது அப்படின்னு அவருடைய நண்பர் செந்தாமரைக்கு என் நண்பனுடைய பையனை வந்து வேலைக்கு அனுப்புகிறேன்னு ஒரு சிபாரிசு கடிதம் எழுதி அனுப்புவார். வந்து எந்த இடத்துலையும் என் பேரை நீ பயன்படுத்தக்கூடாதுன்னு. இதுதான் அமிதாப் பச்சன் கதையை வந்து அவர் வந்து நடிக்கிறாரு. ஒரு கட்டத்தில் பெரிய இதுவாகிறாரு. ஒரு 58 வயசில் அமிதாப் பச்சனுக்கு வந்து இந்த நடிப்பு மீதில் ஒரு பெரிய வெறுப்பு உண்டாகிறது. போதும் ஏன் நடிச்சது அப்படின்னு சொல்லி ஒரு எங்கேயோ ஒரு ஃபாரினில் போய் செட்டில் ஆகிறார். ஒரு அப்பார்ட்மெண்ட் மாதிரி வாங்கி செட்டில் ஆகிறாரு. அமிதாப் எங்கே எங்கே எங்கேன்னு எல்லாம் தேடிக்கிட்டு இருக்காங்க. வந்து திரும்ப வரார். வந்து வரப்போ என்னென்னா, இந்த தடவை நம்ம ஏன் ப்ரொடக்ஷன் கம்பெனி ஆரம்பிக்கக்கூடாது அப்படின்னு முடிவு பண்ணுறாரு. இதுக்கு முன்னாடி ஒரு ஸ்டோரி என்ன சொல்கிறாருன்னா, அமிதாப் வந்து இந்த பெரிய வீட்டு பையன் தெரியுது இல்லைங்களா, இவர் யாருன்னு முதல்ல தெரியாத சமயத்தில் அவருக்கு வந்து பெங்களூர் பக்கத்தில் ஒரு விபத்து ஏற்படுது படப்பிடிப்பு தளத்தில். அவ்வளோதான் காலி அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. பெரும் விபத்து. அந்த விபத்தை கேள்விப்பட்டு அன்றைய பாரத பிரதமர் இந்திரா காந்தி இருக்கிற அந்த மீட்டிங் கான்ஃபரன்ஸ் எல்லாத்தையும் விட்டுட்டு ஓடி வந்தவொடனே என்ன ஒரு நடிகனுக்காக இந்த அம்மா ஓடி வராங்கன்னு தான் அவருடைய ஃபேமிலி தெரிய ஆரம்பிச்சது. 58 வயசுக்கு அப்புறம் நடிப்பே வேணான்னு சொன்ன ஒருத்தர் ப்ரொடக்ஷன் கம்பெனி ஆரம்பிக்கிறார். ப்ரொடக்ஷன் கம்பெனி ஆரம்பித்து அதில் பெரிய நஷ்டத்தை சம்பாதிக்கிறார். தமிழில் கூட பார்த்தீங்கன்னா உல்லாசம்னு ஒரு படம் எடுத்திருந்தாங்க, அஜித்தும் விக்ரமன் நடிச்சிருப்பாங்க. மொத்தத்தையும் எனக்கு ஜீரோவில் வந்து நிற்கிறார். ஜீரோவில் வந்து நின்று திரும்பவும் ஒரு டைரக்டர்கிட்ட போயிட்டு, சார் எனக்கு ஏதாவது வேலை கொடுங்கன்னு கேட்குறாரு அமிதாப் பச்சன். அந்த டைரக்டர் நிமிர்ந்து பார்த்துட்டு ஒரு பிளாங்க் செக் எடுத்து கிழிச்சு கொடுக்குறாரு. அவ்வளோ பெரிய நடிகர் வந்து எனக்கு பிளாங்க் செக்லாம் வேணாம், எனக்கு ஒரு கதை சொல்லுங்கள், நான் நடிக்கிறேன், அதுக்கு என்ன கூலி அதை கொடுங்க அப்படின்றாரு.
18 மணி நேரம் அமிதாப் பச்சன் உழைச்ச உழைப்பு, அவர் இழந்த சொத்து, வீடு அத்தனையும் வந்து 3 வருஷத்தில் மீட்டெடுக்கிறாரு. அந்த உழைப்பு ரொம்ப முக்கியமான உழைப்பு. ரெண்டாவது, இதையெல்லாம் தாண்டி இந்தி சினிமா உலகத்திற்குள் கருப்பான ஒரு நபர்களை யாரும் அனுமதிக்காத அந்த காலம், குறிப்பாக தென்னிந்தியாவிலிருந்து போகிறவர்களை மதராசி அப்படின்னு கிண்டல் பண்ணக்கூடிய, ரேக்கிங் பண்ணக்கூடியவங்க. அப்படிதான் ரஜினிக்கு ஒரு பெரிய ஆசை. அந்த ஆசையை நிறைவேற்றிய ஒரு நபர் வந்து அமிதாப் பச்சன் தான். இவர் தான் இந்திக்கு கூட்டு போய் ரஜினியை நடிக்க வைக்கிறார். கிட்டத்தட்ட 5 படம் நடிக்கிறார் வந்து. அதுக்கப்புறம் திரும்ப இங்கே வந்துடுறார், நீங்கள் சூப்பர் ஸ்டாராக மாறுறார். இதெல்லாம் மீறி rajini என்னையா குட்டி கதை சொல்ல போகிறார் அப்படின்லாம் எல்லாருடைய கவனமாக அதில் தான் இருந்தது. என்ன குட்டி கதை சொல்ல போகிறார், என்ன குட்டி கதை சொல்ல போகிறார். அவர் ஒரு குட்டி கதையை சொல்ல ஆரம்பித்தார் வந்து. ஒரு இமயமலையில் ஒரு 22 வயசு ஒரு முனிவர் ஒருத்தர், ஒரு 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 சன்னியாசி ஒருத்தர் இருந்தார். அந்த சன்னியாசி என்னென்னா, அவருடைய துணி துவைக்கிறதுக்காக ஒரு 12 கிலோமீட்டர் சுற்றிட்டு போயிட்டு துணி துவைச்சி ஒரு ஆற்றுல துவைச்சி கொண்டு வரணுறதுக்காக அவர் ஒரு கழுதை ஒன்று வளர்த்தாரு. அந்த கழுதை ஒரு நாள் திடீர்னு காணாமல் போகுது. காணாமல் போனோன்னே அந்த நபருக்கு, அந்த சன்னியாசிக்கு ரொம்ப இதுவாகி போய் கண்ணை மூடிக்கின்னு ஒரு இடத்துல அப்படியே ஆன்னு திறந்து அப்படியே நின்றுடுறாரு. ஒரு நாள் ட்ரெஸ் இருக்குது, ஒரு நாள் ட்ரெஸ் இல்லை. அப்புறம் ட்ரெஸ்ஸை மாட்டுறாங்க, அப்புறம் ஏதோ ஒரு உடையை மாட்டுறாங்க, அவருக்கு பட்டி அடிக்கிறாங்க, ஒரு மரத்தடியில் போய் நிற்க வச்சிடுறாங்க. நிற்க வச்ச உடனே அப்படியே எல்லாரும் வந்து அவர் வந்து ஒரு முனிவர்னு சொல்லி விழுந்து கும்பிட்றாங்க. அதில் ஒருத்தருக்கு அவர் வந்து அருள்வாக்கு ஒன்று சொல்கிறாரு. அதுக்கு பளிச்சு போது ஓஹோ ஜே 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 ஜேன்னு கூட்டம் அவரை பார்க்க வர்றதுக்கு சிஷ்யர்கள்லாம் சேர்ந்துடுறாங்க. ஆனால் அவர் கண்ணை மூடி நின்னவர் நின்னவர் தான் திறக்கவே மாட்டேன்றார். ஆண் திறந்துக்கிட்டே இருக்கிறாரு. திடீர்னு ஒரு சமயம் கழுதை கத்துற சத்தம் கேட்டோடனே, என் கழுதை, என் கழுதை எங்க, என் கழுதை எங்க, கழுதை எங்கன்னு சிஷ்யர்கள் பூரா இதுவாகி போச்சு. என்னங்க கழுதைங்க கழுதைங்கன்றீங்க அப்படின்னோடனே, யோ நான் ஒரு டோபி, நான் ஒரு துணி துவைக்கிறவன், கழுதியை தொலைச்சி விட்டேன், அதான் என் வாழ்வாதாரம், என் கழுதைங்க கழுதைன்னு கேட்டால் என்ன வந்து கேட்குறீங்கன்னு, யோ நீ வந்து டோபி கிடையாது, இப்போது நீ பெரிய முனிவர், ஏகப்பட்ட கோட்டீஸ்வரனும் காலடியில் விழுந்து கேட்குறான், நீ பாட்டு அப்படியே மெயின்டைன் பண்ணு. இது தாங்க ரஜினிகாந்தோடைய வாழ்க்கைன்னு. இதை சொல்கிறதுக்கு ஒரு பெரிய துணிச்சல் வேணுங்க, ஒரு பெரிய துணிச்சல் வேணும். இதுதான் அவர் குட்டி கதையாக அவர் சொல்கிறது. இதை என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க, இது யார் அவர் டோபின்னு சொன்னார், யார் இது சொன்னார், யார் கழுதுன்னு சொன்னார், இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. நிச்சயமாக கிடையவே கிடையாது. நான் திரும்ப திரும்ப சொல்கிறது என்னென்னா, rajini ரசிகர்களும் விஜய் ரசிகர்களும் சண்டை போட்டுக்கொள்வது ஒரு சமூக வலைதளத்தில் ஒரு சின்ன பார்ட்டு தான். நேற்று அந்த ஃபங்க்ஷனில் பார்த்தீங்கன்னா லைக்கா பற்றி ஒரு ப்ரோமோ ஒன்று போட்டிருந்தாங்க. அந்த ப்ரோமோவில் கத்தியிலேருந்து தொடங்கினாங்க. கத்தியிலேருந்து தொடங்கும் பொழுது அப்படி ஒரு சவுண்டு வந்து அரங்கமே அதிர்ற மாதிரியான ஒரு சவுண்டு. அப்போ பாருங்கள், வந்து அங்கே இருந்தவங்க பூரா rajini ரசிகர்கள் தானே, அது கை தட்டாமல் விட்டுருக்கலாம், கத்திருக்கலாம்ல. அதை தாண்டி வரவேற்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அங்கே தான் இது திரும்பவும் வந்து அந்த இடத்துல சேர்க்காது. இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் வந்து ரஜினிகாந்தோடைய வெற்றிக்கான சூட்சமம் ஒன்று இருக்கு இல்லையா, கதை தேர்வு, அப்புறம் வந்து அந்த இயக்குனர் தேர்வு, இதையெல்லாம் தாண்டி அந்த நடிகர்களை எப்படி செலக்ட் பண்ணுறாரு அப்படின்னு. இந்த படத்தில் வந்து ராணா இருக்கார், ManjuWarrier இருக்காங்க, அபிராமி இருக்காங்க, இவ்வளோ பேர் இருக்கும் பொழுது அவர் சொல்கிறார் வந்து இந்த கேரக்டர் யார் பண்ண போகிறாங்க யார் பண்ண போகிறாங்கன்னு நான் ஞானவேல் கிட்ட கேட்டப்போ அவர் சார் இது மாதிரி பகத் பாசில் பண்ணால் நல்லாயிருக்கும், ஓகே சூப்பராக இருக்குமே அப்படின்னு. ஆனால் ஒரு சின்ன சிக்கல் சார், என்ன அப்படின்னா அவருக்காக 2 மாதம் வெயிட் பண்ண வேண்டியதாக இருக்குது. அப்படியா, ஓகே நான் கேட்குறேன் நான்ட்டு கூலி படத்தினுடைய லோகேஷ் கனகராஜ்கிட்டையும் அப்புறமா சன் பிக்சர்ஸ்கிட்டையும் கேட்டிருக்காரு. குறிப்பாக அது அந்த இடத்துலையும் வந்து லோகேஷை கொஞ்சம் அப்படி அப்படி போகிற போக்கில் அவர் தட்டி விடுறாரு. லோகேஷ் கிட்ட ஒரு 2 மாதம் வெயிட் பண்ண முடியுமா, ஒரு 1.5 மாதம் வெயிட் பண்ண முடியுமா அப்படின்னா, சார் ஓகே சார் பண்ணிக்கலாம் சார், ரைட் சார் அப்படின்னு சொன்னார். எனக்கு அப்போ தான் தெரிஞ்சது இன்னும் இவர் வந்து கதை ரெடி பண்ணல அப்படின்னு. அது உண்மை தான். வந்து லியோவுக்கு முன்னாடி ரஜினிக்கு சொல்லப்பட்ட கதை வேறு, லியோவுக்கு அப்புறம் வேற ஒரு கதை எழுத சொல்லிட்டாரு. அந்த கதை தான் ஃபைனல் ஆச்சு வந்து இது சொல்கிறதுக்கான. அப்புறம் பகத் பாசில் உள்ளே வந்தார் அப்படின்னு. என்னையா பகத் பாசிலுக்காக rajinikanth 2 மாதம் வெயிட் பண்ணுறாரு அப்படின்னா இதுதாங்க ஒரு வெற்றி விடுது. இன்றைக்கி யார் லைம் லைட்டில் இருக்காங்க? ஒரு மாமன்னன் படத்தை பாருங்கள் வந்து பகத் பாசிலுடைய நடிப்பு பல படங்கள் சொல்லலாம். அப்போ இந்த கேரக்டர் எவ்வளோ முக்கியத்துவம் வாய்ந்த கேரக்டர் அந்த படத்தில் இருக்கும் அப்படின்னு ஒரு விஷயம். ராணா உள்ளே இருக்கார். அப்புறம் போகிற பக்கத்தில் அவருடைய கேலியான ஒரு இதெல்லாம் இருக்கு இல்லைங்களா. அப்புறமா இந்த படத்தில் யார் கதாநாயகி, போன படத்துலேயே பார்த்தீங்கன்னா காவாலா காவாலான்னு போட்டு தமன்னாவை போட்டு இது பண்ணியிருந்தீங்க, இங்கே யார் அப்படின்னா ManjuWarrier அப்படின்னாங்க. ஓ மஞ்சு வாரியரா, ஓகே. நான் வந்து அசுரன் படம் பார்த்தேன், ஒரு வயசான இதுல பிரமாதமாக பண்ணியிருந்தாங்க, சரி அப்படின்ட்டு அவங்க வந்த உடனே பார்த்தா சும்மா தலை தலை தலைன்னு தக்காளி மாதிரி இருந்தாங்கன்னு சொல்கிறார் வந்து ரைட்டு. அவர் வந்து மனசில் எதையும் வச்சுக்காமல் அதை சொல்கிறது தான். அது எந்த உள்நோக்கமும் இல்லை இல்லை. மஞ்சு வாரியர்னு அப்படி புகழ்ந்து பயங்கரமாக புகழ்ந்து. நான் வந்து rajini சார் தூரம் இருந்து பார்க்க மாட்டேன்னு நான் நினச்சிருக்கிறேன், ஒரு ஃபோட்டோ எடுக்க மாட்டேன்னு நான் நினச்சிருக்கிறேன். இன்றைக்கி அவர் கூடயே வந்து நடிக்கிறேன்னா இதெல்லாம் நான் செய்த பெரும்பாக்கியம் அப்படின்னு சொன்னதெல்லாம் ரைட்டு, ஓகே. இதெல்லாம் மீறி ஒரு நேற்று வந்து ஒரு ட்ரெய்லர் ஒன்று வெளியிட்டிருந்தாங்க. அந்த ட்ரெய்லருக்கு அவ்வளோ பெரிய வரவேற்பு ரஜினியுடைய படத்துக்கு வந்து. குறிப்பாக என்கவுண்டர் போலீஸ் ஆஃபீஸராக rajini நடிக்கிறார். அதுவும் போலி என்கவுண்டர் சம்மந்தப்பட்ட ஒரு கதைன்னு சொல்லியிருக்காங்க. என்கவுண்டருக்கு ஆதரவு தெரிவிக்கக்கூடிய ஒருத்தராகவும், என்கவுண்டர் தப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு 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 அதிகாரியாக அமிதாப் பச்சன் இருக்கார். இவங்க 2 பேருக்குள்ளே இருக்கிற கான்வர்சேஷன் பெரிய அளவில் இருக்கும்னு தெரியுது. இந்த என்கவுண்டர் இது போலி என்கவுண்டரா நிஜ என்கவுண்டரா, இந்த என்கவுண்டர்னால் இந்த நியாயப்படுத்துகிற விஷயத்தை ஞானவேல் எப்படி rajinikanth வச்சு பண்ணியிருக்க போகிறார் அப்படின்னு vettaiyan அக்டோபர் 10க்கு வெயிட் பண்ணிருந்து அக்டோபர் 10ன்ற இடத்துல தாங்க ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது. இந்த இடத்துல வந்து என்ன சொல்கிறார் ஒரு நேற்று பேசும்பொழுது, இந்த உலகம் வந்து நிறைய சகுனிகள் நிறைந்த உலகம். இந்த சகுனிகள் நிறைந்த உலகத்தில் நீங்கள் நல்லவனாக இருக்கணும்னு இருக்க முடியாது. ஆனால் அதே சமயம் வந்து சாணக்கியனாக இருக்கணும், சாமர்த்தியசாலியாக இருக்கணும். உண்மைதான். rajinikanth எங்கேயோ ஆரம்பத்தில் கர்நாடகாவிலேருந்து அதையும் சொல்லியிருப்பார், கர்நாடகாவிலிருந்து தமிழ் பேச தெரியாமல் கொஞ்சம் காசு எடுத்து ரயிலேறி வந்த என்ன இன்றைக்கி தமிழ்நாட்டு ரசிகர்கள் இவ்வளோ பெரிய உயரத்தில் வச்சுருக்காங்கன்னு. அப்படி அந்த சமயத்தில் வந்து கிடுகிடுன்னு மேலே வரும்பொழுது தான் ரஜினியை முதுகில் குத்தியவர்கள், பின்னால் குத்தியவர்கள் அவ்வளோ பேர் அதிகம். ஆனால் தான் rajini பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் ஒரு இன்செக்யூர் குணத்தோடயே இருப்பார். வந்து அது தப்பே இல்லைன்றான். அதை தான் நீங்கள் சொல்கிறாரு வந்து, இங்கே சகுனிகள் நிறைந்த உலகம் இது, இந்த உலகத்தில் நீ நல்லவனாக இருக்கணும்னு ஆசைப்படாத, அதுக்காக கெட்டவனாக இருக்காது, சாமர்த்தியசாலியாக இரு, சாணக்கியனாக இரு, முள்ள முள்ளால் தான் எடுக்கணும் அப்படின்னு. அப்படியே ஒரு அந்த லீடோடு சேர்த்து ஒரு சொல்கிறேன் என்னென்னா, அக்டோபர் 10 ஏற்கனவே நாங்கள் டிசைட் பண்ண ஒரு விஷயம். ஏன்னா தொடர்ச்சியாக வந்து suriya ஃபேன்ஸ் வந்து rajinikanthுக்கு எதிராக சில கருத்துக்கள்லாம் பதிவிட்டு வந்தாங்க. ஏங்க இந்த டேட் தான் உங்களுக்கு கிடைக்குதா, இந்த டேட்டில் தான் நீங்கள் வரணுமா, வேறு டேட் உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்கலையா அப்படின்னு. அப்புறம் suriya ஒரு இதில் கூட பேசியிருந்தார் வந்து, என்னுடைய வயது தான் rajini சாருடைய திரையுலக அனுபவம், அதனால் நான் அவர் கூட போட்டி போடலான்னு. போட்டி போடுறது நியாயமும் கிடையாது. vettaiyan முன்னாடி வந்து kanguvaலாம் நிற்க முடியாதுங்க வந்து. அதனால தான் நவம்பர் 14க்கு போயிடுச்சு. அப்போ இந்த சகுனின்ற மேட்டரை இவரை வச்சு சொல்கிறாரா அப்படின்ற மாதிரி சமூக ஊடகங்களில் பேசிகிட்டு இருக்காங்க. அதுவும் தவறான ஒரு விஷயம் வந்து. ஏன்னா நான் கூட ஒரு நம்ம வீடியோவில் சொல்லியிருந்தேன், நான் இமயமலைக்கு போயிட்டு இருக்கும் பொழுது அங்கே இருக்கிற சில சன்னியாசிகள் இப்போ என்ன படம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு rajinikanthுக்கு இருக்கும்போது, vettaiyan ஒரு படம் எப்போ அதை ரிலீஸ் பண்ண போகிறீங்க அப்படின்போது அக்டோபர் 10ன்னு சொல்லியிருக்காரு. ஆல்ரெடி டிசைட் ஆகிடுச்சு வந்து. லைக்காவுக்கு சின்ன சின்ன ப்ராப்ளம் இருக்கிறதுனால அவங்களால டேட்டை கன்ஃபார்ம் பண்ண முடியல. இப்போ டேட்டை கன்ஃபார்ம் பண்ணியாச்சு. போட்டிக்கு படங்கள் இல்லை. அக்டோபர் 10 அப்படின்ட்டு ஒரு தசரா லீவு, கிட்டத்தட்ட ஒரு 4-5 நாள் வந்து முழு லீவு கிடைக்கும். சரி, இந்த படம் ஜெயிலர் மாதிரி ஒரு பெரிய ஒரு வெற்றியை தருமா, ஜெயிலர் தாண்டி ஒரு கலெக்ஷன் இது வந்து கொண்டு வந்து நிற்குமா அப்படின்னா அது இன்னும் ஒரு சின்ன டவுட் இருக்கிறதுக்கு காரணம் என்னென்னா, டைரக்டர் என்ன பண்ணியிருக்க போகிறார் அப்படின்னு தான். கூட்டத்தில் ஒருவன் ஓகே விடுங்க, ஜெய்பீமில் எந்த மாதிரியான கான்ட்ரவர்சி உருவாச்சுன்னு தெரியும். இது மாதிரி ஒரு மாதிரி ராவ் மெட்டீரியல் ஆகிட போதோ அப்படின்னு rajini அதுக்கு சொல்லிட்டார் வந்து, இது தனக்கான படம். ஆனால் ரசிகர்களுடைய எதிர்பார்ப்பு வேட்டையனை தாண்டி கூலி மேலே தான் இருக்குது. இதையெல்லாம் மீறி வேட்டையனுக்கு ஒரு மேஜிக் நடந்து அக்டோபர் 10 ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகிடுச்சுன்னா ஓகே. 73 வயசு. இன்றைக்கி நேற்று பார்த்தீங்கன்னா 55 நிமிஷம் நின்று பேசுகிறாரு, கிட்டத்தட்ட 1 மணி நேரம் இந்த இதில். அதுவும் நான் ஸ்டாப்பாக ஃப்ளோ மாறாமல், யாரையும் வந்து மனம் காயப்படுத்தாமல், அதே சமயம் எந்த விதத்திலும் சர்ச்சை ஆகிடக்கூடாது, அத்தனை மீடியாவும் நம்மளை கவனிச்சிக்கிட்டு இருக்கு அப்படின்னு ரொம்ப கவனமாக பேச அந்த இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்பீச். குறிப்பாக அனிருத் மேலே ஒரு விஷயம், இது ரெண்டு விதமாக எடுத்துக்கலாம். ஞானவேல் வந்து சொன்னார், எனக்கு அனிருத் 100% வேணும் அப்படின்னு. நான் சொன்ன 1000% எனக்கு அனிருத் எனக்கு வேணும் அப்படின்னு. அப்புறம் அனிருத் பேசியிருந்தாப்புல, நான் ஒரு 30 படத்துக்கு மேலே பண்ணியிருப்பேன், ஆனால் rajini தலைவருக்காக பண்ண 4 படம் தான் நான் எங்கேயோ தூக்கி போயிடுச்சுன்னு. இது தப்பு. அனிருத் வந்து கத்தின்னு ஒரு படம் இருக்கு இல்லைங்களா, அதுதான் உங்களை வெளியே கொண்டு வந்தது. கத்தியில் வர அந்த பிஜிஎம் தான் உங்களை பிஜிஎம் கிங்குன்னு மாற்றுனது. அந்த இடத்தில் விஜய் ஒரு வாய்ப்பு கொடுத்தார், அதை மறந்துடக்கூடாது. இதே vettaiyan ஆடியோ லான்ச்சில் லைக்காவை பற்றி ப்ரோமோ போடும்போது ஓப்பனிங்கே கத்தி தான் ஓப்பன் பண்ணுறாங்க. அந்த ஓப்பன் பண்ணும்போது அடித்த விசில், அடித்த சத்தம் rajini ரசிகர்கள், தலைவர் ரசிகர்கள் தான். அதனால் நீங்கள் வந்து பழசை மறந்துடக்கூடாது. உங்களோட உறவுக்காரர், உங்களுடைய ரத்தம், உங்களோட சொந்தம் எது வேணாலும் இருக்கலாம் rajinikanth. அதை தாண்டி உங்களுக்கு அதை ரஜினியே விரும்ப மாட்டார். இன்றைக்கி 2K கிட்ஸ்களுடைய மிகப்பெரிய பலம், மிகப்பெரிய ஒரு கொண்டாடக்கூடிய ஒரு மியூசிக் டைரக்டர் அப்படின்னா அது அனிருத் தான். அதில் மாற்று கருத்தே இல்லவே இல்லை. அனிருத் இல்லாத படங்கள் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் ஆகுதுன்னு, ஒருவேளை நம்ம இந்த கோட் படத்தில் அனிருத் இருந்தால் எப்படி இருந்திருக்கும் அப்படின்னுலாம் கூட சொல்லியிருக்காங்க. நிச்சயமாக இருந்திருக்கலாம். யுவன் சங்கர் ராஜாவும் முயற்சி பண்ணியிருக்காரு. அனிருத் இருந்திருந்தால் வேறு மாதிரி மாறி இருக்கும் அப்படின்னு. அந்த புகழை உங்களுக்கான தலைக்கணமாக மாற்றிக்கொள்ளாதீர்கள். உங்களுடைய உறவினர் SuperstarRajinikanth இந்த வயசுலையும் தலைக்கணம் இல்லாமல் இருக்கார். ஓகே, இதே vettaiyan பற்றி பேசிக்கிட்டே இருக்கோம். அக்டோபர் 10 இது எந்த மாதிரியான ஒரு படமாக இருக்கும்? குறிப்பாக நேற்று அந்த செகண்ட் சிங்கிள் தெரிக்கிற மாதிரி இருந்தது. அதுக்கும் காரணம் அனிருத் தான். மொத்தமாக அந்த படம் வரும்பொழுது என்கவுண்டருக்கு எதிரான ஒரு விஷயங்கள், இது என்ன ஞானவேல் சொல்லியிருக்க போகிறார். ஒரு 2.5-3 மணி நேர படம் rajini ரசிகர்களுக்கு எப்படியாப்பட்ட ஒரு கொண்டாட்டத்தை கொடுக்க போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.